அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
பொதுவாக சினிமாவில் இன்றைக்கு பல நடிகர்களும் ஒரு சில படங்களில் நடித்து பின்னர் அவ்வளவாக வாய்ப்புகள் இல்லாமல் இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போய்விடுகிறார்கள். ஆனால் தமிழ் சினிமாவில் ஏறக்குறைய 3 தலைமுறைக்கு மேலாக பல முன்னணி நடிகர்களுடன் நடித்து திரையுலகில் தனக்கென்று தனி அடையாளத்தை பதித்தவர்தான் வெண்ணிற ஆடை மூர்த்தி. இவர் வெள்ளித்திரை மட்டுமல்லாமல் சின்ன திரையின் மூலமாகவும் ரசிகர்களுக்கு என்டர்டைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார். எம்ஜிஆர் தொடங்கி சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய் மட்டுமின்றி பல இளம் நடிகர்களோடு venniradaimoorththi நடித்திருக்கிறார். சொல்லப்போனால் இவர்களுடன் நடிக்காத முன்னணி நடிகர்களே இல்லை என்று சொல்லலாம். அதிலும் அந்த காலத்தில் காமெடி நடிகராக வலம் வந்து பல திரைப்படங்களில் வில்லனாகவும் இவர் அசத்தி இருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் venniradaimoorththi பேசும் வசனங்கள் அதிகமான இரட்டை அர்த்தம் கொண்டதாக இருக்கும். ஆனாலும் இதையும் அதிகமான ரசிகர்கள் ரசிக்கத்தான் செய்கிறார்கள். அந்த அளவிற்கு தன்னுடைய வசனத்தையும் காமெடியோடு கலக்கி பலரையும் கவர வைத்து விடுகிறார். அதே நேரத்தில் வெண்ணிற ஆடை மூர்த்தியின் மனைவி கதாநாயகி மற்றும் குணச்சித்திர கேரங்களில் நடித்து பிரபலமான நடிகை மணிமாலா தான். இவர்கள் இருவரும் சந்தித்தது பலமுறை என்றாலும் காதல் இவர்களுக்குள் ஏற்பட்டது கிரிக்கெட் விளையாட்டின் போதுதான் என்பது பலருக்கும் தெரியாத ரகசியம். 60-70களில் பிரபலமாக இருந்த நடிகை மணிமாலாவை வெண்ணிற ஆடை மூர்த்தி பலமுறை சந்தித்திருக்கிறாராம். ஆனால் அந்த காலகட்டத்தில் மணிமாலா முன்னணி நடிகையாக இருந்திருக்கிறார். ஆனாலும் அடக்கத்தோடும் பணிவுடனும் அவர் இருப்பதை பார்த்து மணிமாலா மீது வெண்ணிற ஆடை மூர்த்திக்கு ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அப்போது இந்த பெண் நமக்கு வாழ்க்கை துணையாக வந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்த venniradaimoorththi அதை சொல்லாமல் மனதுக்குள்ளேயே வைத்திருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 5 வருடங்களாக ஒன்றாக பழகி இருக்கிறார்கள். அப்போது மணிமாலாவிற்கு இவர் மீது காதல் இருந்திருக்கிறது. ஆனால் அதை வெளிப்படுத்தாமல் இருந்திருக்கிறார். இந்த நிலையில் தான் மதுரையில் நட்சத்திர கிரிக்கெட் நிகழ்ச்சி ஒன்று நடந்திருக்கிறது. அதில் பல திரைப்பிரபலங்களும் கலந்து கொண்டிருக்கின்றனர். அதில் நடிகை மணிமாலாவும் வந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதுதான் மணிமாலா மற்றும் வெண்ணிற ஆடை மூர்த்தி இருவருக்கும் அருகருகே உள்ள அறையில் தங்கி இருந்திருக்கிறார்கள். இருவரும் பல மணி நேரம் மனம் விட்டு பேசியதாகவும் அப்போது இருவரும் தங்களுடைய காதலை வெளிப்படுத்தியதாகவும் தெரிகிறது. பிறகு பெற்றோர் சம்மதத்துடன் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்துக்கு பிறகு மணிமாலா ஒரு சில திரைப்படங்களில் நடித்து வந்தார். பிறகு நடிப்பை விட்டுவிட்டு தன்னுடைய மகன் மனோவை பார்த்து கொள்வதில் நேரத்தை செலவிட தொடங்கிவிட்டார். தற்போது அவர் இன்ஜினியரிங் முடித்துவிட்டு அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டார். அந்த நேரத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான அன்புள்ள ரஜினிகாந்த் திரைப்படத்தில் நடிப்பதற்காக மணிமாலாவிடம் கேட்டபோது அவரும் சரி என்று சொல்லி அந்த திரைப்படத்தில் அம்மா கேரக்டரில் நடித்திருப்பார். அது மட்டுமல்லாமல் நடிகை சுஹாசினி நடித்த சிந்து பைரவி திரைப்படத்திலும் சுஹாசினியின் அம்மா கேரக்டரில் இவர் நடித்திருப்பார். இப்போது நடிகை மணிமாலாவும் நடிகர் வெண்ணிறாடை மூர்த்தியும் நடிப்பை விட்டுவிட்டு குடும்பத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.